வணக்கம் D P K talks. Super singer final வர்ற ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது. டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸும் இப்போது அந்த பர்ஃபார்மன்ஸுக்காக ரெடி ஆகிட்டு வர்றாங்க. சூப்பர் சிங்கர் ஃபைனலில் இவங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டவங்க தான் ஸ்ரீநிதி அவங்க. ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் sreenidhi sriprakash அவங்க கொடுத்துட்டு வந்தாங்க. இருந்தாலும் டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட்டாக sreenidhi sriprakash அவங்களால வர முடியல. இந்த நிலையில் sreenidhi sriprakash அவங்களுக்கு suntv ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இப்போ கொடுத்துருக்குது. புதிதாக இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற marumgal serial இல் sreenidhi sriprakash அவங்க இன்ட்ரடக்ஷன் சாங்கை பாடியிருக்காங்க. மருமகள் பாடல், அந்த பாடலை ரொம்பவும் அருமையாக sreenidhi sriprakash அவங்க பாடினது எத்தனை பேர் கேட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே போல் sreenidhi sriprakash அவங்க எதிர்நீச்சல் பாடலையும் அவங்க தான் பாடியிருக்காங்க. தொடர்ந்து பல திரைப்படங்கள்லையுமே sreenidhi sriprakash அவங்க பாடணும்னு தான் dpk talk சார்பாக நாங்களும் விரும்புகிறோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.